வணக்கம், Media three six nine செய்திகளுக்காக நான் கயல்விழி. வாருங்கள், அண்மை செய்திகளை பார்ப்போம்.
ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, பிச்சை எடுக்க விட்டுட்டியா ஐயா, பிச்சை எடுக்க ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, ஐயா ஐயா முதல்வர் ஐயா, ஐயா ஐயா முதல்வர் ஐயா, சொன்னீங்களே சொன்னீங்களே பணி நிரந்தரம் சொன்னீங்களே, நடு ரோட்டில விட்டுட்டீங்களே, தாய் குலத்தை பிச்சை எடுக்க விட்டுட்டீங்களே, எங்கள் கண்ணீர் கேட்குமா உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, சொன்னீங்களே சொன்னீங்களே, பணி நிரந்தரம் சொன்னீங்களே, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் இது வந்து எட்டாவது நாளாக நாங்கள் கால வரையற்ற வேலை நிறுத்தம் செஞ்சுட்டு இருக்கோம். ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எங்களை ஆட்சிக்கு வரப்போ உங்களை கண்டிப்பாக பணி நிரந்தரம் செய்கிறேன் அப்படின்னு எங்ககிட்ட தேர்தல் வாக்குறுதி பண்ணி எங்கள் ஓட்டெல்லாம் வாங்கினாங்க. ஆனால் இப்போ வந்து எங்களை வந்து பணி நிரந்தரம் இது வரைக்கும் செய்யலை. முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக நாங்கள் சத்துணவு அங்கன்வாடியில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இதுவரை எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கல. அதனால வந்து நாங்கள் மூணு நாள் சிறையை சிறைக்கு சென்றோம். இப்போ வந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் வந்து நாங்கள் பதினேழாம் தேதி வரைக்கும் நாங்கள் செய்யறதா இருக்கோம். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றும் வரை நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து நேற்று வந்து நாங்கள் வந்து ஒப்பாரி போராட்டம் வச்சிருந்தோம்.
இன்னைக்கு என்ன போராட்டம் பண்ணீங்க?
இன்னைக்கு நாங்கள் தமிழக அரசுக்கு முதல்வர் ஐயாவுக்கு பிச்சை எடுக்க போராட்டத்தை வந்து நாங்கள் வச்சிருக்கோம். பெண்களாகி நாங்களை வந்து உண்மையாலுமே எல்லாருமே நாங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாருமே எல்லா வங்கியிலையும் நாங்கள் கடன் வாங்கி உண்மையாலுமே குறைவான சம்பளம் இரநூத்தி அறுபது ரூபாயிலிருந்து இருக்கோம். இன்னைக்கு வெறும் பதினஞ்சாயிரம் தான் கிடைக்குது. முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக நாங்கள் பணிபுரிந்து. அதனால தயவு செய்து எங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும்னு நாங்கள் முதல்வர் ஐயாவை கேட்டு நான் வந்து சேலம் மாவட்ட தலைவி பிரேமா அவங்க.
Okay, thank you.